இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்துட்டு கோயில் வாசல், அதாவது வந்துட்டு கிழக்கு பகுதியில் கூடிய வீதியில் வந்து நிற்கிறோம். இங்கே பக்கம் வந்துட்டு இதில் இந்த பூட்டு போட்டிருக்கு நம்மளோடக்கு. இது ஏன் இந்த மூடி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி தெரியல. அநேகமாக வேறு ஏதாவது காரணமாக இருக்கலாம். மூடா வச்சுருந்தாலும் கொஞ்சம் வெர்றாக்கள் கொஞ்சம் இது இல்லாமல் போகலாம்னு நினைக்கிறேன், சிரமம் இல்லாமல் போகலாம்னு நினைக்கிறேன். பட் இதுதான் வந்து நேற்று கொஞ்சம் பேசு பொருளாக இருந்ததை நினைக்கிறேன். சமூக ஊடகங்கள் எல்லாம் இது வந்து கொஞ்சம் நேற்று பேசு பொருளாக இருந்துச்சு. சரி, நாங்கள் வந்து இப்படி கோயிலுக்கு கும்பம் இது கொடியேற்றத்தை பார்ப்போம்.
பஞ்சவர்ணஸ்வரூபிணே விஸ்வசங்காய துண்டாய பக்திராஜாய சுப்பிரமணிய குஹஸ்கந்த பிரபோ அரோகர ஜிருந்தாய விஜృందాய உக்ருந்தாய
இப்போ கொடியேற்றம் முடிஞ்சுது. ஆனாலும் வந்து இங்கே வந்து பிரதட்டை போடுறதுக்காக வந்துட்டு எல்லோரும் தயாராகி கொண்டிருக்கணும். இங்கே ஒன்று ஏற்கனவே பிரதட்டை போட தொடங்கி மாட்டினோம். நாங்களும் வந்துட்டு கோயில் இருக்க சுற்றிட்டு அப்படியே சுற்றி கும்பிட்டுட்டு அப்படியே போவோம்னு பார்க்குறேன். சரி, இப்படி வேலோட போவோம், பிரதட்டை போடக்கூடிய ஆக்களோட சேர்ந்து போவோம். நான் கோயிலை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் கோயில் இப்போ எங்களை வந்துட்டு கடைகள் வந்துட்டு குறைவாக தான் போடப்பட்டிருக்குது. இப்போ ஏன்னு சொல்லி சொன்னால் இன்னும் திருவிழாக்கள் நிறைய கொஞ்ச நாள் செல்லத்தான் கூடுதலாக கடைகள் வந்து போட்டுன்னு மற்ற இங்கே கடைகள்லையும் வந்துட்டு இந்த பூசை பொருட்கள்லாம் கூடுதலாக விற்கிற பார்க்கக்கூடிய இருக்குது. மற்ற இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னால் இங்கே பக்கம் மரத்துக்கடை வந்து நிறைய பேர் களைப்பாறை வந்துச்சு இளைப்பாறை கொண்டிருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ போய் கொண்டிருக்கிறோம் வந்துட்டு வட இது கிழக்கு வீதியிலேருந்து தெற்கு வீதி பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். மற்ற இங்காலி பக்கம் வந்துட்டு கட்டிடங்கள் இப்போ தான் வந்து கடைகளை வந்துட்டு அமைக்கிற பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா தான் இங்கே கூடுதலாக வந்துட்டு நிறைய கோயில் திருவிழா நடந்து கொண்டிருக்கு. அந்த திருவிழாக்கள் கூடுதலாக முடிஞ்சது பிறகு இங்கே கடைகள் கூடுதலாக வரும். முக்கியமாக சொல்ல போகணும்னு சொல்லி சொன்னால் செல்வ சன்னதி முருகன் கோயில், மற்றது தெல்லிப்பளை துக்கியம்மன் கோயிலும் என்று நினைக்கிறேன். அது அதை விட வந்துட்டு நிறைய கோயில்கள் வந்துட்டு இப்போ திருவிழா நடந்து கொண்டிருக்குது. அந்த நேரம் முடிஞ்சதுக்கு பிறகு கூடுதல் கூடுதலாக இங்கே பக்கம் செய்யணும். அது வந்து கடைகள் இங்கே பக்கம் வரும். ஏன்னா எப்படியும் ஒரு பத்தாவது திருவிழா பதினஞ்சாவது திருவிழாவுக்கு பிறகு தான் இங்கே பக்கம் கடைகள் கூடுதலாக வரும். அந்த முதல் நாள் தானே, அதால் வந்துட்டு குறைவாகத்தான் இருக்கும். மற்ற இன்னும் வந்துட்டு இங்கே கண்காணிப்பு கேமராக்கள் அணி அமைக்கிற பணிகள், மற்றது நிறைய பணிகள் வந்துட்டு இன்னும் நடந்து கொண்டு இருக்குது. நாங்களும் இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் தெற்கு வாசல் கோபுரத்துக்கிட்ட நிற்கிறோம். இந்த கோபுரத்துக்கு வந்து ஏதோ பேர் சொல்கிறவே நான் பேர் எனக்கு தெரியா ஞாபகம் இல்லை எங்களுக்கு, அதால் வந்து நான் பேர் சொல்லலை, தெற்கு வாசல் கோபுரம்னு சொல்கிறேன். அதே மாதிரி தான் ஒவ்வொரு வாசல் கோபுரங்களையும் சொல்லி கொண்டிருக்கிறேன். மற்றது இங்கே வந்துட்டு நூற்றுக்கணக்கான பிரதிட்டை போடக்கூடியதை பார்த்து கொண்டிருக்கலாம். நாங்கள் வந்து பார்க்கக்கூடிய இடம் வந்துட்டு தெற்கு பகுதியில் வந்துட்டு இது வந்து பிள்ளையார் கோயிலுக்கு போகக்கூடிய பாதை. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோம்னால் இந்த பாதை வந்து அடைச்சிருக்கேன். இதுவும் வந்துட்டு நேற்று சமூக ஊடகங்கள் கொஞ்சம் பேசு பொருளாக இருந்தது. என்ன விடயம்னு சொல்லி சொன்னால் இந்த பக்கத்தில் பாதைகள் அடைக்கிறால வந்துட்டு இப்போ பெரிய திருவிழாக்கள் மூ நேரம், அதாவது வந்துட்டு சப்பரங்கள் சம் மஞ்சம் தேர் அந்த நேரம் வந்துட்டு இடத்துல மிகப்பெரிய ஒரு கூட்ட நெரிசல் வர்றதா வந்துட்டு இதை வந்து திறக்க சொல்லிக்கிட்டு இருந்தவை. ஆனாலும் வந்துட்டு இந்த வருடமும் இது வந்து அடைக்கப்பட்டிருக்குது. மற்ற எங்களை பக்கம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இங்கே பக்கம் இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தர் ஆதீனம் இந்த ஆதீனங்கள்லாம் இருக்குது. இங்கே வந்துட்டு இருபத்தஞ்சி நாளும் கலை நிகழ்ச்சி நடக்கும். அதை விட வந்துட்டு சா அன்னதானமும் நடக்கும். அதாவது வந்துட்டு மகேஸ்வர பூசைன்னு சொல்லப்பட அன்னதானமும் நடக்கும். இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சரியாக மேற்கு வீதி பக்கத்தில் நிற்கிறோம். இப்போ இங்கே வந்துட்டு பார்க்க இப்போ நாங்கள் நடந்து போகிற இந்த வீதியில் வந்துட்டு வழக்கமாக மழமையாக வந்துட்டு மணல் பரவுறவை இந்த முறை வந்துட்டு இதில் வீதிகளில் மணல் பரவறாமல் பரவாமல் கோயிலுக்கிட்ட மட்டும் மணல் பரவி இருக்கணும். இனி வெயில் காலத்தில் இதில் கொஞ்சம் கஷ்டம். மற்றது வந்துட்டு பிரதேட்ட போடக்கூடிய ஆட்களும் வந்துட்டு இந்த மணலில் பத்தா நினைக்கிறேன். அதே மாதிரி வந்துட்டு இப்போ நடந்து போகிற மக்கள் சுற்றி கும்பிட்ற ஆட்களும் வந்துட்டு பிரதட்டை போடுற வைக்க தொந்தரவு இல்லாமல் நடக்கணும்னு சொல்லி சொன்னால் ரோட்டை அதாவது வந்துட்டு வீதிகளை தான் பாவிக்கணும். நினைக்கிறேன். வீதிகள் வந்துட்டு வெப்பம் காரணமாக வந்துட்டு சூடாக இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துட்டு எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை இருக்குது. இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி நிற்கக்கூடிய இடம் நல்லூர் மேற்கு வீதியில் இருக்கக்கூடிய முத்துவிநாயகர் ஆலயத்துக்கு முன்னாடி நிற்கிறோம். இப்போ முத்துவிநாயகர் ஆலயம்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும். அதாவது வந்துட்டு இது பக்கத்தில் மங்கையர்க்கரசி வித்தியாலயம் இருக்குது. அந்த இடத்த தாண்டி இப்படி போய் கொண்டிருக்கிறோம்.
இப்போ வந்து பார்த்தோம்னா அந்த வடக்கு வாயில் கோபுரம் வந்துட்டு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். இப்போ வடக்கு வாசலுக்கு பின்னால் பக்கம் வந்து பார்த்தோம்னா இங்கே வந்துட்டு பூங்கனி சோலை இருக்குது. இந்த சோலைக்குள்ளாம் தீர்த்த உற்சவத்தில் வந்து முதல்ல தீர்த்தமாடி அதுக்கு பிறகு தீர்த்த கேணியில் போயிட்டு அந்த தீர்த்தத்தை வந்துட்டு அங்கே திருப்பி அந்த தீர்த்தத்தை கொண்டு அந்த கலந்து அங்கே தீர்த்தம் ஆடுறது. முதலாவதாக வந்துட்டு இந்த பூங்கனி சோலைக்குள்ளே இருக்கக்கூடிய கிணற்றுல தான் முதலாவதாக வந்து தீர்த்த உற்சவம் நடக்கும். மற்றது வந்துட்டு இன்றைக்கு நாங்கள் நடந்து போகக்கூடிய இந்த வீதியில் வந்துட்டு நிறைய மக்கள் வந்துட்டு குறைவாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்றால் முன் பக்க வாசல்லையே வந்து நிறைய மக்கள் வந்துட்டு செறிந்திருக்கிறதால வந்துட்டு இந்த இடத்துல ஐதாக இருக்குது. மற்றது கொடியேற்றம் தானே. இனி சுவாமி வந்துட்டு வெளி வீதி வரைக்க தான் கூடுதலான மக்கள் இந்த பகுதியில் வர்றவினம் சுவாமியோடு சேர்ந்து வரக்கூடிய ஆக்களை. மற்றது வந்துட்டு கொடியேற்றம் முடிஞ்ச அப்புறம் உள்ள அதை வந்துட்டு உள் வீதியில் போயிட்டு கும்பிடக்கூடிய மக்களும் மற்றது வந்துட்டு அர்ச்சனை செய்யக்கூடிய மக்களும் வந்துட்டு அதிகமாக இருக்கிறதால எல்லாருக்கும் வந்துட்டு வாயில் பகுதியில் வந்துட்டு தான் நிறைஞ்சிருப்பினம். இப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ பிரதட்டை போடக்கூடிய ஆக்களோடய சேர்ந்து போகிறோம். நான் நினைக்கிறேன் இப்போ வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான ஆட்களை நாங்கள் தாண்டி வந்துட்டு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இன்னும் நிறைய பேர் வந்துட்டு பிரதட்டை போடுறதுக்கு தயாராக நிற்கிறோம். அதை நாங்கள் முன்பக்கத்துக்கு போயிருக்க உங்களுக்கு காட்டலாம். அதே இங்கே வடக்கு பகுதியில் வந்து பார்க்கறோம்னா மகேஸ்வர மண்டபம், மற்றது நிறைய அன்னதான மடங்கள் வந்துட்டு இருக்குது. அதோட வந்து மக்களோட வீடுகளும் வந்துட்டு இருக்குது. இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னால் ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. அங்கேயும் வந்துட்டு அன்னதானம் கொடுக்குறது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இங்கே ஒரு கோயிலும் இருக்குது. அதாவது வந்து நல்லூர் கந்தசாமி கோயில். இந்த வீதிகள்லேயே சுற்றி வர பார்த்தோம்னால் ஒரு பத்துக்கு மேற்பட்ட கோயில்கள் இருக்குது. அது இங்கே பக்கம் வந்து இங்கே வந்துட்டு அன்னதான மடம் ஒன்று போட்டிருக்கோம், வள்ளி மணின்னு சொல்லி ஒரு இடம் உண்டு. இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னா வடக்கு வீதியிலேருந்து கிழக்கு வீதி பகுதிக்கு வந்துட்டோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் முன் வீதியில் வந்துட்டு மக்கள் வந்துட்டு செறிந்து கா இருக்கணும். இப்போ நாங்கள் வந்துட்டு மற்ற வீதிகளில் வந்து மக்கள் எய்தாக இருக்கணும். இப்போ இங்கே பிரதட்டை போடக்கூடிய ஆட்கள் வந்துட்டு முன் வீதியில் தொடங்கி இப்போ தேர் முட்டியை வந்துட்டு சுற்றி கொண்டு தான் போகணும் போல இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே வந்துட்டு மண் போட்டிருக்கணும். சரி பாப்பா, இவர்கள் எங்கே போய் இதை முடிக்கணும்னு சொல்லி அவர்கள் சேர்ந்தே போவோம்.
இப்போ நாங்கள் வந்து பார்க்கக்கூடிய இடம் வந்துட்டு சரியா இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இங்கே தான் போய் கொண்டிருக்கணும். எந்த பக்கம்னு சொல்லி தெரியல. இங்கே இப்போ பார்ப்போம் எதுக்கும் இருக்கா. ஏன்னா இவன் வந்துட்டு இந்த கோயிலுக்கு மேலே வந்துட்டு இதாண்டினோம். மற்றது இங்கே பக்கம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த பக்கம் வந்து மக்கள் இன்னும் வந்து கொண்டிருக்கிறத பார்க்கலாம். அதே நேரம் வந்துட்டு இன்னும் நிறைய பேர் வந்துட்டு இப்போ கோயிலுக்கு நோக்கி வந்து கொண்டு அந்த முன்பக்கத்தில் நம்ம பார்த்தோம்னா நிறைய கடைகள் வந்துட்டு இருக்கு. அதாவது வந்துட்டு நிரந்தரமாக கூடிய கடைகள் தான் இருக்குது. இப்போ தற்காலிகமாக போடக்கூடிய கடைகள் வந்துட்டு கோயில் வீதிக்குள்ளே இல்லை, எல்லாம் வந்துட்டு வெளியில தான் கொடுத்துருக்கணும் அதுக்கு அந்த கடைகளுக்கான அனுமதியை. இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னா கோயிலை சுற்றிட்டு முன்பகுதிக்கு வந்து கோயிலோட முன்பகுதிக்கு இப்போ இங்கே வந்துட்டு இங்கே வந்து பார்த்தோம்னா பிரதட்டை போடக்கூடிய ஆட்கள் வந்துட்டு எல்லாருமே நீ தேங்காய் உடைக்க போயினோம். தேங்காய் உடைச்சி தங்களுடைய பிரதட்டை நேர்த்தி கடனை முடிச்சு கொள்ளினோம். நாங்கள் அப்படியே இதால் போவோம், அவைக்கு தொந்தரவு கொடுக்காமல். வேறு எங்கால பக்கம் பார்த்தோம் என்றால் இன்னும் பிரதட்டை போகிறதுக்கு ஆட்கள் தயாராகி கொண்டிருக்கிறத பார்க்கலாம். இப்போ வந்துட்டு பிரதட்டை போட்டுக்கொண்டு போய் கொண்டிருக்கணும்.
வீராகார பிரமுக நாராயண சமுக ஆதார ருத்ராட்சாதாரண ஈகாலக ருத்ர சமுக ஞானபத்ர சமேத வீரபத்ர சமுக ஆலகால சப்தகராரி வைரவ சமுக அபிநவ சக்ரீவர ஹரிகரபுத்திர சமுக ஜகஜங்கம புராண வேதசாஸ்திராகாரத்ரியத்ரிம் சத்கோடி தேவதா சமுக ஸ்ரீமன் மகாராஜாதிராஜ அகண்ட பூமண்டல பிரத்யதிகந்த விஸ்ராந்த கீர்த்திகி.
அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் பிரதட்டை போட்டு முடித்த ஆட்கள் எல்லாரும் வந்துட்டு இங்கே தேங்காய் உடைச்சு கொண்டிருக்கணும். கோயில் வீதியில் வந்துட்டு எவ்வளோ தூரம் மக்கள் வந்திருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கூழுக்கு வெயிலுக்கு இதமாக வந்துட்டு கொஞ்சம் தண்ணி குடிக்கலாம். இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னால் தமிழ் ஆட்கள் இல்லாமல் சிங்கள ஆட்களும் வந்துட்டு இங்கே நீங்கள் அதோட வந்து வெளிநாட்டுக்காரர்களும் இங்கே வந்து நிற்கிற பார்க்கலாம். இப்போ கொடியேற்றம் முடிஞ்சது தானே, இனி எல்லாரும் வந்துட்டு வீடுகளை நோக்கி போக தொடங்கினோம். அது இங்கே கொடுக்குற அந்த தண்ணி பந்தலையும் வந்துட்டு இப்போ நெகிழி ஒன்றும் பாவிக்காமல் டம்ளர்லேயே குடிக்கணும்.